Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
எங்கள் சைடில் உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாருமே வீடு வச்சுருக்காங்க சார். எங்களுக்கு மட்டும்தான் வீடு இல்லை. அப்போ நான் அதை லோன்லியாக எப்படி ஃபீல் பண்ணேன்னா, நம்ம தான் வந்து எல்லாரை விட அடியில் இருக்கிறோம், நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
50,000 ரூபாய் இருந்தால் சென்னையோட சுற்றி இருக்கிற சபர்பனில் வீடு வாங்கிட முடியும் சார்.
எத்தனை லட்ச ரூபாய்க்கு சார் அது?
நீங்கள் ஒரு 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 25 to 30 40 lakhs, 25 to 30 lakhs கொஞ்சம் வெளியில் கிடைக்கும் சார்.
வருஷா வருஷம் பணவீக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம இந்திய ரூபாயின் பண மதிப்பு டாலருக்கு நிகராக இறங்கிக் கொண்டே இருக்கிறது. இதுவும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணம். இன்னும் நேரடியாக எனக்கு பதில் வரல.
க்ரீன் சாரி மேடம் சொன்னாங்க, அந்த தெருவில் நிறைய ப்ராப்ளம்ஸை நான் ஹேண்டில் பண்ணி அதுக்கு ஒரே ஒரு என்னுடைய நாலேஜுக்கு என்ன ஏற்றுனா, இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கோம், இப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு இடம் இப்போ நம்ம வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு இடம் வாங்க போகிறோம், அவங்க எவ்வளோ ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
மைக் பக்கத்தில் வச்சுங்கம்மா.
இப்போ அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த தெருவில் இருக்கிறவங்கள ஒரு 10 பேர் அங்கே பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாத்துலேயும் விசாரிக்கணும். இந்த இடத்துல நம்ம வாங்கலாமா, இந்த இடத்துல என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, என்னென்ன மைனஸ்லாம் இருக்குது, என்னென்ன ப்ளஸ் எல்லாம் இருக்குது. ஒரு இடம் வாங்க போகிறோன்னா சாதாரணமாக இப்போ மயிலாப்பூரில் 1 கோடி ரூபாய் சார் ஒரு இடம் வாங்குறது. அந்த ஒவ்வொரு தெருவுலையும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் இந்த ப்ராப்ளத்தில், ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்கா இந்த தெருவில், இந்த தெருவில் தண்ணி ப்ராப்ளம் இருக்கா, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்டுங்கள்லையும் விசாரிக்கலாம் சார். ஏன்னா நிறைய கோடி ரூபாய் போட்டு செலவு பண்ணுறோம். அப்போ வாங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பிளான் இந்த பட்ஜெட்குள்ளே இதை வாங்க முடியும்.
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அவர் வெதர்மேன்ட்ட போய் அடுத்த 5 வருஷத்துக்குள்ள புயல் வருதா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க வந்து ஒரு இடம் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி திட்டமிடுதல் வந்து இந்த இடத்துல யார் பெட்டிஷனர் இருக்கா, வீட்டில் யார் யார் இருக்கா, எல்லாம் லிஸ்ட்டு கொடுங்க அப்படி
சார்
Sir excuse me
கேட்டு வாங்கணும்னு சொல்கிறீங்களா?
சார் ஆக்சுவலாக அவங்க சார் ஒரு நிமிஷம்.
sir. சார், இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடம் வாங்குறாங்க அப்படிங்கன்னா அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க பார்க்கணுங்க சார்.
யார் பேசுறது?
ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ ஒரு 20,000 சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த 20,000த்தில் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணது போக மீத காசு தான் அந்த இடத்துக்கான இதை நம்ம பார்க்கணும், சரிங்களா? நம்ம வந்து 20,000 சம்பாரிச்சுட்டு 50,000 60,000க்கு போனோம்னா நம்ம அதனால நம்ம அதிகமாக இஎம்ஐயில் லோன் வாங்கி தான் ஆகணும். அந்த இடத்துல நம்ம லாஸ் தான் ஆகும்.
ஓகே, வருமானத்துக்கு மீறி இஎம்ஐ கட்டக்கூடிய சூழல் வருது.
ஆஃப்கோர்ஸ்.
சொல்லுங்கம்மா.
அதேதாங்க சார். அவங்க சக்திக்கு மீறி அந்த வீடை கட்டிடுறாங்க. ஸோ அதோட விளைவுகளை பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்
ஐயா ஒன்றும் இல்லைங்க. அதாவது நாங்கள் இப்போ கிராமம் அப்படின்னு சொன்னேன் ஏற்கனவே. எனக்கு வந்து 13,000 ரூபாய் சம்பளம். ஆனால் எனக்கும் வீடு வேணும் தான். எனக்கு வீடு கட்டணும்னாலும் ஒரு 500 அடியோ 1000 அடியோ இடம் இருந்தால் தான் கட்ட முடியும். ஆனால் என்னுடைய திட்டம் வந்து இவங்க சொல்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அழகாக 4 சிமெண்ட்டு காலை ஊனி மேலே பாக்கு வாரையை போட்டு மேலே சிமெண்ட் ஆட்டையை போட்டு கமுத்தி சைடில் வந்து கீத்து வச்சு கட்டணும்னா வீடு எனக்கு ரெடி. இது செய்கிறதே எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை.
அவர் வந்து சிம்பிளாக ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக்சுவலாக என்னோடய பிளானுமே நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் பார்த்த பிரச்சனைகள், அடிக்கடி வீடு ஷிஃப்ட் ஆகிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வேலைக்கு வந்த புதுசுலேயே ஒரு 3 வருஷத்தில் ஒரு லோன் ஒன்று அப்ளை பண்ணலாம் சொல்லி ட்ரை பண்ணேன்.
இப்போ பதில் சொல்லிவிடுறேன்.
லேண்டே வந்து ஒரு 15 lakhs வந்துருச்சு சார். ஈரோடு லேண்டே வந்து ஒரு சென்ட்டு வந்து 1 lakh பக்கமாக 15 lakhs வந்துருச்சு. இதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு என் கையில் அமௌண்ட்டு கிடையாது. என்னோட இதில் லோனும் எலிஜிபிள் கிடையாது ஃபர்தர். இப்போ வரைக்கும் நான் வந்து ஒரு சிம்பிளாக தான், அவர் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிளாக தான் வீட்டை கட்டியிருக்கேன். நான் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வீட்டை என்னால் கட்ட முடியல. சென்னையில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா ஆட்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, ஆட்னால அட்ராக்ட் ஆகி வீடு வாங்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வரது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் வராங்கன்னா அதில் ஒரு 15 பேர் வீடு வாங்குறாங்களா எதிர்பார்த்த மாதிரிங்கிறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நானும் இந்த விளம்பரங்கள்லாம் சென்னை வந்து பார்த்த உடனேயுமே நமக்கு ஒரு ஆசை வரும், எப்படி இருந்தாலும் வாங்கிடலாம், இவ்வளோ தான் இஎம்ஐ கால்குலேஷன், இவ்வளோ சிம்பிளாக இருக்குது, நார்மலாக நம்ம சேலரிலேருந்து கட்டிடலான்ட்டு நான் ஒரு 10,000 ரூபா சேலரிலேருந்து இப்போ வந்து 60,000 சேலரி வந்துச்சு சார். இப்போ வரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி என்னால் ஒரு வீடு சென்னையில் வாங்க முடியல.
சார் இப்போ அவங்க சொன்ன மாதிரி 15 lakh வந்துட்டு ஒரு லேண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப சிட்டிக்குள்ளேயே ஏன் வாங்கணும்னு எதிர்பார்க்குறாங்க? நம்ம ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் வில்லேஜில் போனால் கொஞ்சம் அவுட்டரில் கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே கிடைக்குமே, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணி வாங்கலாமே. ஏன் நம்ம 15 லட்சம் 20 லட்சத்துக்கே ஏன் போய் வாங்கணும்? அந்த மாதிரி போய் வாங்கும்போது நமக்கு அந்த மாதிரி ட்ராபேக்ஸில் வரதானே செய்யும்.
சொல்லுங்க.
நான் வந்து சொந்த ஊர்லேயே தான் சார்
நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணி அவுட்டரில் தான் வாங்கினோம் இடம்.
இருங்கம்மா, அவர்
சொந்த ஊர்லேயே தான் சார் இடம் வாங்கி நான் தனிப்பட்ட முறையில் வீடு கட்டினேன். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தோடு தான் இருந்தேன், எல்லாம் ஒன்றா 4 பேர் அண்ணன் தம்பி நாங்கள். நான் தான் பெரியவன். அதில் வந்து இருந்ததால் என்னாச்சுன்னா எதனா ஒரு சண்டை வீட்டுக்குள்ளே. அதனால் என்ன பண்ணேன், நான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு இடம் ஒன்று வாங்கினேன். தனிப்பட்ட முறையில் வீடு வேறு சம்பாரித்து வாங்கினேன். வாங்கி தனிப்பட்ட முறையில் அதையும் லோனே போடாமல் வீடு கட்டிட்டேன். வீடு கட்டினதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சம் செலவு வந்ததால் நான் ஒரு இஎம்ஐ போட வேண்டிய இது வந்தது. ஒரு 5 லட்ச ரூபா தான் சார் போட்டேன். 5 லட்ச ரூபா போட்டேன். இஎம்ஐலாம் கரெக்டாக போயிட்டு இருந்து எல்லாம் ஓகே தான். திடீர்னு ஒரு தேவையில்லாத பிரச்சனையால் ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன். அதனால் என் வீடும் போச்சு, காரு எல்லாமே எல்லாமே. என் பொண்ணு பிறந்து 17வது நாள் கடைக்கால் போட்டேன் சார் நான். ஆனால் 2017. ஆனால் இந்த வருஷம் எனக்கு அப்படியே மொத்தமே லாஸ். அந்த 10 வருஷ வாழ்க்கையை இந்த ஒரு வருஷம் என்னை மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிடுச்சு. ஒரே ஒரு தப்பு என்னென்னா, அந்த 5 லட்ச ரூபா இஎம்ஐ போட்ட தப்பே இல்லை, தேவையில்லாத கடன் ஒருத்தரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணதுனால இன்றைக்கி வந்து நான் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் சார்.
அவரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட தனிப்பட்ட முடிவு. அதுக்கும் வீடு வாங்க வேணான்னு சொல்றதுக்கும் சம்மந்தம் இல்லையே.
வீடு வாங்க வேணானே சொல்லு சார் நான்.
இந்த பக்கம் நீங்கள் உட்காந்துருக்கிறதே அதுக்கு தானே உட்காந்துருக்கீங்க.
இல்லை, கடன் நான் வாங்குறதுனால தான் அந்த.
சார் ஒரே ஒன்று
அது உங்களோட பர்சனல், நீங்கள் கடன் வாங்குறது உங்களுடைய பர்சனல் டிசிஷன், பர்சனல் கடன். இப்போது DTC approved and CMD approved பிளாட்ஸுங்கிறத நம்ம வாங்கணுங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த அன்அப்ரூவ்டு நம்ம இடங்கள் நம்ம வாங்கி அப்புறமா பட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது மாதிரியும் நிறைய விளம்பரங்கள் வருது இல்லையா? இதை மக்கள் இதை நோக்கி நிறைய பேர் போய் வாங்கலாமா? அதுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
இல்லை, ரொம்ப நல்ல கேள்வி சார் இது. இன்னைக்கு
நிறைய நல்ல கேள்வி வச்சுருக்கேன் சார்.
ரைட்
ஏன்னா நானுமே நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன்.
சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தான் வாங்கணும் சார். 2017க்கு அப்புறம் சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவல் இல்லாமல் தமிழ்நாட்டில் பிளாட்டே விற்க முடியாத அந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க.
ம்
அப்படி இது அன்அப்ரூவலாக இருக்குன்னா ரெகுலரைசேஷனில் அப்ரூவல் வாங்கியிருப்பாங்க.
ம்
இல்லைன்னா விவசாய நிலம் தான் வாங்கணும் சார். விவசாய நிலத்தில் வீடு கட்டுறதுக்கு நம்ம அரசாங்கம் அனுமதிக்கிறது இல்லை. அன்அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்கிறதே 2017க்கு அப்புறம் இல்லை சார்.
ம் ம்
இன்னைக்கு நீங்கள் எங்கே இடம் வாங்கினாலும் சிஎம்டிஏ டிடிசிபி அப்ரூவ்டு இடம் தான் கிடைக்கும். அதை தான் வாங்க முடியும். அதை தான் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ண முடியும் சார்.
சார், அப்போ அந்த விவசாயம் நிலம் நஞ்சை புஞ்சைன்னு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போது அதை வந்து நம்ம பார்த்து வாங்கும்போது கூட நம்ம நஞ்சையை வாங்கிட்டு வீடு கட்ட முடியும்னு வாங்க முடியாதுங்கிறத சொல்கிறாங்க.
கட்ட முடியாது.
புஞ்சையாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல இல்லைங்களா?
ஆமாம், நஞ்சை லேண்டில் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்கறது இல்லை சார். அதனால் அதில் வீடும் நம்ம கட்ட முடியாது.
நஞ்சையில் கொடுக்குறேன். ம்
இல்லைன்னா அதுக்கு சர்டன் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதில் விவசாயம் பண்ணலை, ஒரு 10-12 டிபார்ட்மெண்ட்டோட என்ஓசி வாங்கணும் சார்.
ஆ இத்தனை ஆண்டுகள் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வாங்கணும்.
அதெல்லாம் கவர்மெண்ட் ரொம்ப வெரி ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. விவசாய நிலத்தெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து வீடுலாம் கட்ட முடியாது, பிளாட்டெல்லாம் பண்ண முடியாது.
ம் சார், ஒரு ஆள் ஒரு வீடு வாங்கணுங்கிற கனவோடு இருக்கிறவருக்கு என்ன மாத வருமானம் இருந்தால் அவர் வீட்டின் கனவுக்கு ஒரு அடிக்கல் போடலாம்? வீடு வாங்கணும் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, நான் என்ன சம்பளம் வாங்கினா நான் வீடு வாங்கணுங்கிற கனவை நோக்கி நகரலாம்.
சென்னை மாதிரி பெரிய மாநகரங்கள் நான் ரெண்டு சொல்லுவேன். சென்னை
ஒரு குடும்பத்தோட மாத வருமானம் எவ்வளோ இருக்கணும்?
50,000 ரூபாய் இருந்தால் சென்னையோட சுற்றி இருக்கிற சபர்பனில் வீடு வாங்கிட முடியும் சார்.
ம் எத்தனை லட்ச ரூபாய்க்கு சார் அது?
நீங்கள் ஒரு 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 25 to 30 40 lakhs, 25 to 30 lakhs கொஞ்சம் வெளியில் கிடைக்கும் சார்.
ம்
ஒரு 40 to 50 lakhs வந்து நீங்கள்
அதான் அந்த வெளியிலனா இப்போ தாம்பரம் தாண்டியா?
தாம்பரம் தாண்டி சொல்கிறேன், கூடுவாஞ்சேரி சொல்கிறேன், ஒரு பக்கம் சொல்கிறேன், அப்புறம் படப்பை சொல்கிறேன், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி சொல்கிறேன்.
தாம்பரம் தாண்டி. ஆ ம் ம் ம்
நீங்கள் இன்றைக்கி நல்ல பஸ் வசதி இருக்குங்க, மெட்ரோ நல்லா கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்
நீங்கள் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற, கொஞ்சம் நல்ல தண்ணி வசதி இருக்கிற இடமா, ஸ்கூல் நல்ல வசதி இருக்கிற இடமா, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சார். இன்றைக்கி சென்னை வந்து நல்ல எல்லா சரௌண்டிங்கும் நல்லா வளர்ந்துருக்கு.
ம்.
45லேருந்து 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் நல்ல டீசன்ட் டெவலப்பர்கிட்ட சொன்ன டயத்துக்கு சொன்ன குவாலிட்டி கொடுக்குற டெவலப்பர்கிட்ட உங்களால் வாங்கிட முடியும்.